ஆடும் பாம்பே ஆதிநாகமே ஐயம் பாளையம் வந்த தெய்வமே, பாலை வார்த்திடும் கோலவார்குலம் காக்கும் பொட்டியம்மா.
ஆடும் பாம்பே ஆதிநாகமே ஐயம் பாளையம் வந்த தெய்வமே, பாலை வாத்திடும் கோலவார்குலம் காக்கும் பொட்டியம்மா.
குடகனாறு கரமேல வடிவான பூஞ்சோல பூஞ்சோல நடுவால கோவில் கொண்டவளே, குலதெய்வம் நீ என்று கும்பிட்ட கை கண்டு அழகான செல்வம் எல்லாம் வாரி தந்தவளே. ஆயிரம் கண்ணுடைய ஆனந்த வைரவி ஐயம் பாளையம் ஆடும் பூரணி அம்மா பொட்டியம்மா. சேயன உன்னுடைய செட்டி மக்களை தாவென சொல்லும் முன் காத்து நிக்கணும் தாயே பொட்டியம்மா. அலங்கார பொட்டியம்மா குலங்காக்கும் தேவியம்மா.
அழகான சக்தியம்மா, அடியாரை காத்திடம்மா.
ஆடும் பாம்பே ஆதிநாகமே ஐயம்பாளையம் அந்த தெய்வமே, பாலை வார்த்திடும் கோலவார்குலம் காக்கும் பொட்டியம்மா. அப்போ உனக்கு புத்து மண்டபம், இப்போ அசைவது அர்த்த மண்டபம், எப்போதுமே எங்க நெஞ்சமே உனக்கு கோவிலம்மா. அப்போ உனக்கு புத்து மண்டபம், இப்போ அசைவது அர்த்த மண்டபம், எப்போதுமே எங்க நெஞ்சமே உனக்கு கோவிலம்மா. வெயிலோடு நீ கிடந்த வெள்ளாம பார்த்திருந்த நிழல் கேட்டு பிள்ளை போல நின்றாய் பொட்டியம்மா. கோயிலாக ஒரு கோயில் ஓங்கார திருக்கோவில் உனக்காக கட்டி கொண்டாய் அறிவோம் பொட்டியம்மா. பாளையம் என்றால் ஐயம் பாளையம், ஆலயம் என்றால் உந்தன் ஆலயம் சொன்னோம் பொட்டியம்மா. காலையும் ஆலயம் உந்தன் சிந்தனை கோலவாரெனும் எங்கள் குடிதனை வளர்ப்பாய் பொட்டியம்மா. அலங்கார சக்தியம்மா குலங்காக்கும் தேவியம்மா.
அகலாத பாசமம்மா, அடியாரை காத்திடம்மா.
ஆடும் பாம்பே ஆதிநாகமே ஐயம்பாளையம் அந்த தெய்வமே, பாலை வாட்டிடும் கோலவார்குலம் காக்கும் பொட்டியம்மா. அக்கா தங்க ரெண்டு பேருமே அக்கறையோடு காக்கும் கோலமே, ஐயம் பாளையம் ஆடும் வேம்பும் அழகா சொல்லிடுமே. அக்கா தங்க ரெண்டு பேருமே அக்கறையோடு காக்கும் கோலமே, ஐயம் பாளையம் ஆடும் வேம்பும் அழகா சொல்லிடுமே. திருவேடசந்தூரு தினம் போய் நீ வருவ பத்தவங்க சொன்னாங்க அம்மா பொட்டியம்மா. உடன் பிறந்த குங்குமத்தாய் உன் வீடு வருவாளாம், தடமுண்டு தயவும் உண்டு அறிவோம் பொட்டியம்மா. மாமன் மைத்துனன் உறவின் முறையார் அண்ணன் தம்பிகள் அன்பின் வழியார் உன்னை தொழுகின்றோ. தென்னஞ்சோலையில் ஆடும் தேவி கண்ணும் கருத்தும் எம்மை தேடி வரவே ஏங்குகின்றோ. அலங்கார பொட்டியம்மா கூலம் காக்கும் தேவியம்மா.
பொட்டியிலாடும் செல்வமம்மா, செட்டிக்குலம் உன் சொந்தமம்மா.
ஆடும் பாம்பே ஆதிநாகமே ஐயம்பாளையம் வந்த தெய்வமே, பாலை வாட்டிடும் கோல வார்க்குலம் காக்கும் பொட்டியம்மா. அண்டம் ஏழு முட்டையம்மா அத்தனையும் சக்தியம்மா. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அம்மா நீ அவதரிச்ச இந்த உலகமெல்லாம் தாயாரே ஆளவே பிறப்பெடுத்த. ஒன்னாவது முட்டையிலே ஒங்காரி நீ பிறந்த, ரெண்டாவது முட்டையிலே அங்காளியா பிறந்த தாயே, மூணாவது முட்டையிலே முத்துமாரி நீ பிறந்த அம்மா, நாலாவது முட்டையிலே நாகாத்தா நீ பிறந்த.
அஞ்சாவது முட்டையிலே அபிராமியா பிறந்த. அம்மா ஆறாவது முட்டையிலே குங்குமகாளி நீ பிறந்த. ஏழாவது முட்டைய விட்டு பொட்டியம்மா நீ வந்த. என்ன தவம் செய்தோமோ எங்க கூட நீ இருக்க. ஆறும் ஏழும் சேர்ந்து எங்க குலம் படைச்சதே, திருவேடசந்தூர் கோலவாறு குலம் தழைச்சதே. ஆறும் ஏழும் சேர்ந்து எங்க குலம் படைச்சதே, திருவேடசந்தூர் கோலவாறு குலம் தழைச்சதே.
ஆடம்மா ஆடம்மா அம்மா ஆடம்மா, பேசம்மா பேசம்மா பொட்டியம்மா பேசம்மா. ஆடம்மா ஆடம்மா அம்மா ஆடம்மா, பேசம்மா பேசம்மா பொட்டியம்மா பேசம்மா. ஆடம்மா ஆடம்மா அம்மா ஆடம்மா, பேசம்மா பேசம்மா பொட்டியம்மா பேசம்மா. ஆடம்மா ஆடம்மா அம்மா ஆடம்மா, பேசம்மா பேசம்மா பொட்டியம்மா பேசம்மா.
ஐயம் பாளையத்திலே கோவில் கொண்ட பொட்டியம்மா, வேடசந்தூர் கோலவார் பெருமக்களின் கண்கண்ட தெய்வமே, நாகஸ்வரூபமான பொட்டியம்மா.
குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவோமா? நம்ம குடும்பத்தோட கடமை இத செய்திடுவோமா? நம்ம குடும்பத்தோட கடமை இத செய்திடுவோமா?
குங்குமத்தாய் கோவிலுக்கு போய் வருவோமா? ஒரு குறையில்லாமல் வாழ்வதற்கு வரம் பெறுவோமா? ஒரு குறையில்லாமல் வைப்பவளை மறந்திடலாமா?
பொட்டியம்மன் கோயிலுக்கு போய் வருவோமா? நாம் பொறுப்புடனே நேர்த்தி கடன் செய்திடலாமா? நாம் பொறுப்புடனே நேர்த்தி கடன் செய்திடலாமா?
பொறக்க வச்ச தாயவள மறந்திடலாமா? பாரம் இறக்கி வச்சா தாங்கிடுவா பொறுப்புள்ள அம்மா. யாரும் கண் கலங்க விடமாட்டா பொட்டி அம்மா. சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குங்கும காளிக்கு சரணம் சரணம், பொட்டியம்மன் திருவடிக்கும் சரணம் சரணம்.
குங்கும காளிக்கு சரணம் சரணம், பொட்டியம்மன் திருவடிக்கும் சரணம் சரணம்.
குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவோமா? நம்ம குடும்பத்தோட கடமை இத செய்திடுவோமா?
படியேறி பழனி மலை போன போதிலும் மனம் திருவேட சந்தூரை தேடி வருவதேன்? அம்மா திருமுகத்தை பார்த்துவிட ஓடி வருவதே.
நாம் வாழையடி வாழையாக கும்பிடுந்தாயி, நம்ம வம்சத்தையே வாழ வைக்கும் குங்கும காளி. அவ வாசத்தில நீ இருக்க இது என்ன கேள்வி?
ஊரெல்லாம் போய் வந்தேன் நூறு ஆலயம், என் உசுருக்குள்ள இருப்பதென்ன ஐயம் பாளையம்? என்ன உறவு முறை எனக்கு இந்த ஐயம் பாளையம்?
ஒட்டுறவு அத்தனையும் பொட்டியம்மந்தான், உன்னை தொட்டிலிட்டு வளர்த்தவளும் பொட்டியம்மந்தான். அவ துணை வேண்டி கும்பிடுதே நம்ம குடும்பந்தான். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குங்கும காளிக்கு சரணம் சரணம், பொட்டியம்மன் திருவடிக்கும் சரணம் சரணம்.
குங்கும காளிக்கு சரணம் சரணம், பொட்டியம்மன் திருவடிக்கும் சரணம் சரணம்.
குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவோமா? நம்ம குடும்பத்தோட கடமை இத செய்திடுவோமா? வேடசந்தூர் கோலவாறு வேண்டுதல் கேட்டு தன் கோயில் வாசல் திறந்து வச்சு கேட்பவள் யாரோ? எந்த காலத்துக்கும் கண் திறக்கும் தாயவள் யாரோ?
கூப்பிட்டால் குரல் கொடுப்பா குங்குமக்காளி, நம்ம குலம் காக்க போட்டிடுவா குங்கும வேலி. அவ நலம் பார்த்து கும்பிடப்பா நீ இந்த நாழி.
கஷ்டமான காலத்திலே பூக்கட்டி போட்டால் தன் இஷ்டமதை சொல்லி விடை தருபவள் யாரோ? அந்த ஈஸ்வரியால் மனமிறங்கி என்ன செய்வாளோ?
செம்பூவை கொடுத்திடுவாள் பொட்டியம்மனே, நாம் செய்யும் செயல் உடனிருப்பாள் பொட்டியம்மனே. நம் செல்வ வளம் பெருக்கிடுவாள் பொட்டியம்மனே. சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குங்கும காளிக்கு சரணம் சரணம், பொட்டியம்மன் திருவடிக்கும் சரணம் சரணம்.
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 ஆங்கார தேவியே ஆனந்த காளியே அம்மானி நீராடம்மா. எங்கள் குலம் வாழ நிலம் வாழ எல்லோரும் வாழ அபிஷேகம் செய்தோம் அம்மா. அம்மா அசையாமல் அசைந்தாடம்மா. ஆங்கார தேவியே ஆனந்த காளியே அம்மானி நீராடம்மா. எங்கள் குலம் வாழ நிலம் வாழ எல்லோரும் வாழ அபிஷேகம் செய்தோம் அம்மா. அம்மா அசையாமல் அசைந்தாடம்மா.
திருவேடசந்தூரில் அபிஷேகமா, ஐயம்பாளையத்தில் அது சேருமா. ஐயம்பாளையத்தில் அபிஷேகமா, திருவேட சந்தூரில் அதன் கீதமா.
ஆங்கார தேவியே ஆனந்த காளியே அம்மா நீ நீராடம்மா, நாங்கள் அபிஷேகம் செய்தோம் அம்மா. இல்லமெங்கும் குடியேறி இளைப்பாறும் தேவி, நல்லெண்ணெய் நீராடி நலம் காட்டு தேவி. அரியாசனம் ஏறி ஆடி வரும் காளி.